கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த வசனம் சங்கீதங்கள் புஸ்தகம் 24ஆம் சங்கீதம் 4ஆம் 5ஆம் வசனம். 24ஆம் சங்கீதம் 4ஆம் 5ஆம் வசனம். கைகளில் சுத்தமுள்ளவனும் இருதயத்தில் மாசில்லாதவனுமாயிருந்து தன் ஆத்துமாவை மாயைக்கு ஒப்புக்கொடாமலும் கபடாய் ஆணையிடாமல் இருக்கிறவனே. இப்படி செய்கிறவன் தன் தேவனால் ஆசீர்வாதத்தையும் தன் ரட்சிப்பின் தேவனால் நீதியையும் பெறுவான். கைகளில் சுத்தம் உள்ளவனும் இருதயத்தில் மாசில்லாதவனுமாயிருந்து தன் ஆத்துமாவை மாயைக்கு ஒப்புக்கொடாமலும் கபடாய் ஆணையிடாமலும் இருக்கிறவனே. இவன் தன் தேவனால் ஆசீர்வாதத்தையும் தன் ரட்சிப்பின் தேவனால் நீதியையும் பெறுவான். கர்த்தருக்கு சோத்திரம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த இந்த நல்ல வசனத்துக்காக ஆண்டவரை துதிக்கிறேன், சோதரிக்கிறேன். இங்கே இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறார், கைகளில் சுத்தம் உள்ளவனும் இருதயத்தில் மாசில்லாதவனுமாக இருந்து தன் ஆத்மாவை மாயைக்கு ஒப்புக்கொடாமலும் கபடாய் ஆணையிடாமலும் இருக்கிறவன் என்று சொல்லி இந்த 4ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் நல்லவர். ஆனால் இந்த வார்த்தையிலே மாயைக்கு ஒப்புக்கொடாமலும் என்ற ஒரு சிறு வார்த்தைக்கு நேராக நான் உங்கள் ஒவ்வொருவருடைய கவனத்தையும் திருப்ப விரும்புகிறேன். கர்த்தர் நல்லவர், மாயைக்கு ஒப்பு கொடாமலும். இந்த நாட்களில் கூட அநேகர் மாயையினால் என்ன பண்ணுறாங்க? வஞ்சிக்கப்படுகிறார்கள், மாயைக்கு பின்பாக சென்று விடுகிறார்கள். இதை தான் பிரசங்கி சொல்லுகிறார், மாயை மாயை எல்லாம் மாயை என்று சொல்லுகிறார். உலகத்தில் எத்தனையோ விதமான காரியங்கள் மாயை. உலகத்தில் உள்ளது எல்லாம் மாயையாக இருக்கிறது. உலகத்தில் உள்ள எல்லா நன்மைகளும் அது பெரிய வெளியேறியதாக நம் பார்வைக்கு தோன்றினாலும் அது எல்லாம் மாயை. ஒரு நாள் நம்ம அருகே கடந்து வருகிறது, அடுத்து சிறிது காலத்தில் அது கடந்து போய்விடுகிறது. எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரி, இந்த நாளில் கூட அப்படிப்பட்டதான மாயினால் நாம் கட்டப்பட்டிருக்கிறோமா? மாயினால் அகப்பட்டிருக்கிறோமா? மாயை நம்மை வஞ்சிக்கும்படியாக பல விதத்தில் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் நமக்கு விரோதமாக போராடி கொண்டிருக்கிறதா என்பதையெல்லாம் இந்த நாளில் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டியது, ஆராய்ந்து பார்க்க வேண்டியது மிகவும் அவசியமானதாக இருக்கிறது. ஆண்டவர் கூட பாருங்க, ஒரு வாலிபன் ஆண்டுட்டு வந்து நல்ல போதகர் என்று சொல்லும்போது இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நீ என்னை நல்லவனே என்று சொல்வானேன்? பிதா ஒருவரே தவிர, தேவன் ஒருவரே தவிர நல்லவன் ஒருவனும் இல்லையே என்று சொல்லுகிறார். அப்போ அவனுக்கு அந்த வாலிபன் கேட்குறான், நித்திய ஜீவனை பிரவேசிக்க நான் என்ன செய்ய வேண்டும் என்று. அநேக காரியங்கள் அவன் உண்மை உள்ளவனாக இருக்கிறான். அந்த களவு செய்யவில்லை, விபச்சாரம் செய்யவில்லை, வேசித்தனம் செய்யவில்லை. எல்லா விதத்திலும் அவன் எப்படி காணப்பட்டிருக்கான்? ஒரு முன்மாதிரியாக காணப்பட்டிருக்கிறான். ஆனாலும் பாருங்க, ஆண்டவர் சொல்கிறாரு, நீ பூரண சற்குணனாக இருக்க விரும்பினால் எல்லாவற்றையும் விட்டு என்னை பின்பற்றி வா.
அப்போ அவனால் என்ன பண்ண முடியல? பூரண சற்குணனாக ஆண்டவருக்கு பின்பாக போக முடியவில்லை. ஏன் அப்படியா காணப்பட்டது? ஏன் அப்படியா அவனுக்கு சம்பவித்தது? அவனுக்கு திரளான ஆசிகள் இருந்தது. அதனால் அவனை என்ன பண்ண முடியல? இயேசுவை பின்பற்றி செல்ல முடியவில்லை. இந்த நாளில் கூட ஆண்டவர் அதை தான் நம்மிடத்தில் அதிக அதிகமாக எதிர்பார்க்கிறார். ஒருவன் என்னை பின்பற்ற விரும்பினால் அவன் தன்னைத்தானே வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவருடைய நுகத்தை நாம் ஏற்றுக்கொண்டு நாம் அவரிடத்தில் கற்றுக்கொள்ள வேண்டும். இப்போ அவருக்கு பின்பாக செல்லும்போது நாம் கற்றுக்கொள்ள முடியும். நாம் அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். நித்திய ஜீவனை சுதந்திரித்து கொள்ள முடியும். விலையேறிய மகிமையை நாம் காண முடியும். அதனால் ஆண்டவர் இன்னும் கூட சொன்னார், ஐஸ்வர்யவான் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பதை பார்க்கிலும் ஒட்டகமானது ஊசியின் காதில் நுழைவது எளிதாக இருக்கும் என்று சொன்னார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ இந்த நாட்களில் கூட நாம் ஆண்டவர் பின்பாக ஒவ்வொரு நாளும் செல்ல நம்மை ஒப்படைக்க வேண்டும். நமக்கு ஆண்டவர் உலக பிரகாரமாக எவ்வளோ பெரிதான ஆசீர்வாதங்கள் கொடுத்திருந்தாலும் அதன் மீது நாம் நோக்கி பார்க்காமல் இயேசுவை நாம் நோக்கி பார்த்து அவருக்கு பின்பாக செல்ல நம்மை ஒப்படைக்க வேண்டும். அப்படியாக நாம் நம்முடைய வாழ்க்கையை ஒப்படைக்கும் போது ஆண்டவர் நமக்கு பெரிதான நன்மைகளை தருவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ இந்த மாயையினால் நாம் அகப்படாமல் ஜீவிக்க வேண்டும். மாயையினால் கட்டப்பட்டவர்களாக நாம் இருக்கக்கூடாது. மாயைக்கு நாம் கீழ்ப்படிந்தவர்களாக இருக்கக்கூடாது. மாயை வஞ்சிக்கும்படியாக நாம் அதை நம்முடைய வாழ்க்கையை அதற்கு விற்று போடக்கூடாது. அநேகர் பாருங்கள், இந்த நாட்கள் பாருங்கள், உலகத்தில் எத்தனையோ காரியங்களுக்காக தங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை நஷ்டப்படுத்துகிறார்கள். மாயைக்கு கீழ்ப்பட்டு போகிறார்கள். உலகத்தில் எத்தனையோ மாயைகள் வந்து என்ன பண்ண வருகிறது, அநேகரை வஞ்சிக்கிறது. இந்த நாட்கள் கூட மாயையிலிருந்து நம்மை விடுவித்து தேவன் சரியான பாதையில் நடத்த விரும்புகிறார். அதுக்கு நாம் செய்ய வேண்டியது, நாம் கூட தாழ்த்தி, ஆண்டவரே, உலகத்தின் மாயை என்னை வஞ்சித்து விடக்கூடாது, உலகத்தின் சிற்றின்பங்களை என்னை வஞ்சித்து விடக்கூடாது, ஆண்டவரே, நான் உன்னை பின்பற்றி வர எனக்கு உதவி செய்யும், உம்மை சார்ந்து ஜீவிக்க எனக்கு உதவி செய்யும், உன் ஆலோசனைப்படி நடக்க செய்ய எனக்கு உதவி செய்யும், ஆண்டவரே, மாயையினால் நான் அகப்பட்டு போகக்கூடாது என்று சொல்லி நாம் கூட தேவனிடத்தில் தாழ்த்தும் போது, நம்முடைய வாழ்க்கையை அவர் கரத்தில் ஒப்படைக்கும் போது, நிச்சயமாகவே தேவன் அந்த மாயைக்கு நாம் கீழ்ப்பட்டு போகாமல் அவரை பின்பற்றி செல்லும்படியாக அவர் நமக்கு கிருபை தருவார்.
எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, இந்த நாளில் கூட நாம் உலகத்தில் எத்தனையோ விதமான மாயைகள் காணப்படுகிறது, அதனால் கட்டப்பட்டு இருக்கிறோமா என்பதையெல்லாம் இந்த வேளையில் கூட நாம் சிந்தித்து பார்ப்போம், ஆராய்ந்து பார்ப்போம். மாயிலிருந்து விடுதலை பெற்றுக்கொண்டவர்களாக ஜீவிக்க நம்மை தேவனுடைய கரத்தில் தந்து ஆண்டவரிடத்தில் நாம் ஜெபிப்போம். அப்போது நிச்சயமாகவே மாயை நம்மை தொடாது. இன்னும் கூட பிரசங்கி சொல்லுகிறார், சூரியனுக்கு கீழே மனுஷன் படுகிற பிரயாசமெல்லாம் விருதா என்று சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ இந்த நாளில் கூட உலகத்தில் நம்மை வஞ்சிக்கும்படியாக உலகத்தில் போராடி கொண்டிருக்கிறது என்ன? இந்த உலகத்தின் மாயை. உலகத்தில் ஐஸ்வர்யம் ஒரு மாயை, செல்போன் கம்ப்யூட்டர் ஒரு மாயை, உலகத்தின் ஆசாபாசங்கள் மாயை, உலகத்தில் இருக்கிற பாருங்க எத்தனையோ காரியங்கள் எல்லாம் மாயையாக காணப்படுகிறது. அப்போ இந்த நாட்களில் கூட நாம் எப்படி காணப்படுகிறோம்? இயேசு கிறிஸ்துக்கு நம்முடைய வாழ்க்கையை ஒப்படைத்து அவருக்கு முதலிடத்தை தந்திருக்கிறோமா? அப்படி நாம் தந்து ஜீவிப்போமானால் நாம் மாயையில் அகப்பட்டு கொள்ளவில்லை, மாயினால் பிடிக்கப்படவில்லை. தேவன் நமக்கு முன்பாக நடந்து கொண்டிருக்கிறார். அதனால தான் இயேசுவும் சொன்னார், ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் என்று சொல்லி அவனுக்கு அநேக புத்திமதிகளை ஆலோசனை தந்தார். அதோடு கூட அந்த பரலோக ராஜ்யத்துக்கு போகிற வழி எப்படிப்பட்டது என்று சொன்னார், சிறியதும் குறுகலானதும் என்று சொன்னார். இப்போ நாம் கூட அந்த நாட்களில் கூட அந்த சிறியதும் குறுகலுமான பாதையில் நடக்க நாம் ஆயத்தம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அப்போ இந்த நாட்கள் நாம் எப்படி காணப்படுகிறோம்? அந்த உலகத்தின் மாயத்திலிருந்து விடுதலை பெற்றுக்கொண்டோம் என்று சொல்லுகிற நாம் உற்சாகம் உள்ளவர்களாக அவரோடு நடக்க ஆயத்தமாக இருக்கிறோமா? இல்லை சோர்ந்து போகிறோமா? பலவீனப்படுகிறோமா? இந்த வேலை கூட ஆண்டவர் சொல்லுகிறார், சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுக்கிறார், சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, இந்த நாளில் கூட அவருடைய பலத்தை நாம் சார்ந்து கொள்வோம். அவருடைய உற்சாகத்தின் ஆவியை நாம் சார்ந்து கொள்வோம். நமக்கு விரோதமாக நம்மை வஞ்சிக்கும்படியாக எழும்புகிற எல்லா மாயிலிருந்து விடுதலை பெற்றுக்கொள்ள அவரையே நாம் நோக்கி பார்ப்போம். நிச்சயமாகவே தேவனுடைய கரம் நம்மோடு கூர்ந்து நம்மை நடத்தும், நம்மை உயிர்ப்பிக்கும். ஒவ்வொரு நாள் நம்மை நடத்துகிற விதங்கள் மிகுந்த ஆசீர்வாதமாக அற்புதமாக இருக்கும். கர்த்தர் நமக்கு அதிசயங்களை செய்கிற தேவன். உலகத்து மனிதர்களை போல அல்ல நாம். நாம் அவரோடு என்றென்றைக்கும் நித்திய ஜீவனில் பிரவேசித்து என்றென்றைக்குமாக ஜீவனில் வாழக்கூடியவர்கள் என்பதை நாம் ஒருபோதும் மறந்து போகக்கூடாது. நித்திய நித்தியமாக நாம் அவரோடு கூட இருக்கும்படியாக அப்படியாக தேவன் நம்மை உருவாக்க விரும்புகிறார். மாயில் அகப்பட்டு போகாமல் வண்ணம் சரியான பாதையில், நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள பாதையில் நம்மை நடத்த விரும்புகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ இந்த மாயிலிருந்து நாம் விடுபட்டு கொள்ளும்போது, மாயை சார்ந்து கொள்ளாமல் நாம் தேவனையை சார்ந்து கொள்ளும்போது ஆண்டவர் நமக்கு என்ன தருகிறார்? நம்மை ஆசீர்வதிக்கிறார். அதை நாம் வாசிக்கும், தன் தேவனால் ஆசீர்வாதத்தையும் தன் ரட்சிப்பின் தேவனால் நீதியையும் பெறுவான்.
அப்போ அந்த மாயைக்கு ஒப்பு கூடாமல் நாம் ஜீவிக்கும்போது தேவன் நமக்கு தரக்கூடிய ஆசீர்வாதம் எப்படிப்பட்டதாக இருக்கும்? விலையேறியதாக இருக்கும். உலக பிரகாரமாக ஒரு மனுஷனுக்கு கொடுக்குற ஆசீர்வாதங்களை போல் அல்ல. ஆண்டவர் நமக்கு விலையேறிய ஆசீர்வாதத்தை இம்மையிலும் மறுமையிலும் நமக்கு தந்து அவர் நம்மை ஆசீர்வதித்து சரியான பாதையில் நடத்துவார். ஆசீர்வாதத்தோடு கூட அவர் என்ன தருகிறார்? நீதியையும் பெறுவான் என்று சொல்லி எழுதப்பட்டது. நீதி தேவனுடைய காரியங்கள். ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதுபோல் ஆண்டவர் நமக்கு என்ன பண்ணுறார்? நம்முடைய ரட்சிப்பின் தேவன் நாம் அவருடைய விலையேறிய நீதி அந்த கல்வாரி சிலுவையில் நமக்காக சிந்தி ரத்தம் சிந்தி மீட்டுக்கொண்ட அந்த விலையேறிய நீதியினால் நாம் நிறைக்கப்படுவோம். நாம் அப்போ நீதி என்று சொல்லும்போது எதை காண்பிக்கிறது? சத்துரு நம்ம மீது குற்றம் சாற்ற முடியாது. பிசாசு நம்மை நியாயந்தீர்க்க முடியாது. உலகத்தின் எந்த ஒரு வல்லமையும் நம்மை கட்டி நம்மை இழுத்து கொள்ள முடியாது. அவரே நம்ம என்ன பண்ணுவார்? மீட்டுக்கொள்வார். இதை தான் நாம் கூட வாசிக்கிறோம். பிதா ஒருவனை இழுத்து கொள்ளாவிட்டால் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் என்று சொல். இந்த நாட்களுக்கு கூட அவர் ஆசீர்வதிக்கும் போது, அவருடைய நீதியை பெறும்போது நாம் அவரால் மீட்டு கொள்ளப்பட்டோம், அவரால் விடுவிக்கப்பட்டோம், அவருடைய ராஜ்யத்துக்கு சொந்தமானோம், அவருடைய பிள்ளைகளாக நாம் மாற்றப்பட்டிருக்கிறோம், நாம் அவருடைய சுதந்திரமாக மாற்றப்பட்டிருக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால் அந்த நாளில் கூட நம்ம முழுவதுமாக தாழ்த்துவோமாக. இந்த நாளில் கூட மாயைக்கு ஒப்பு கொடாமல் ஜீவிக்க, மாயினால் அகப்பட்டு போகாமல் ஜீவிக்க, நம்முடைய தேவனால் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள, நம்முடைய தேவனால் அந்த நீதியை பெற்றுக்கொள்ள இந்த நாளில் கூட நம்ம முழுவதுமாக தாழ்த்தி தேவனுடைய கரத்தில் ஒப்படைப்போம். அப்போது தேவனுடைய கரம் நம்மோடு கூட நிச்சயமாக நமக்காக யுத்தம் செய்யும், நம்மை ஆசீர்வதிக்கும், அவருடைய நீதியினால் நிறைக்கும்.
எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, இந்த நாளில் கூட நம்மை தாழ்த்துவோமாக, தேவனுடைய கரத்தில் ஒப்படைப்போமாக. கர்த்தர் தாமே இந்த வசனங்களால் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாம். கிருபையும் சிநேகம் நிறைந்த நல்ல தெய்வமே, நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் கூட நாங்கள் கேட்ட வசனங்களுக்கு எங்களை ஒப்படைக்கிறோம். மாயினால் நாங்கள் அகப்பட்டு போகாத வண்ணம் ஆண்டவரே உம்முடைய ஆசீர்வாதத்தையும் உம்முடைய ரட்சிப்பின் நீதியும் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த வார்த்தை கேட்குற ஒவ்வொரு உம்முடைய பிள்ளைகளும் ஆசீர்வதிங்க. உங்கள் நன்மையினால் கிருபையினால் நிரப்புங்கப்பா. துதிக்கிறோம், சோதரிக்கிறோம், கனமகிமை செலுத்துகிறோம். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா.